அனைவருக்கும் வணக்கம். ஒரு நாள் எனக்கு கனிமொழி என்ற பெண்ணிடமிருந்து ஃபேஸ்புக்கில் மெசேஜ் வந்தது. ஆரம்பத்தில் நான் பெரிதாக இன்ட்ரெஸ்ட் காட்டவில்லை. ஸ்லோவாக தான் பேச ஆரம்பித்தேன். எங்களுடைய பேச்சு மெல்ல மெல்ல வளர்ந்து ரெகுலராக சேட் செய்யும் அளவுக்கு போனது. என்னை பற்றி முழுமையாக கேட்டு தெரிந்தும் கொண்டாள். அவளை பற்றியும் சொன்னாள். அவளுடைய பெயர் கனிமொழி என்றும் தற்போது 45 வயதாகிறது என்றும் அவளுக்கு 2 பெண் குழந்தைகள் உள்ளது என்றும் தற்போது இருவருமே கல்லூரி படிப்பை முடிக்கப் போகிறார்கள் என்றும் சொல்லியிருந்தாள். அவளுடைய கணவன் ஒரு தனியார் நிறுவனத்தில் பெரிய வேலையில் உள்ளார் என்றும் அவளும் ஒரு தனியார் நிறுவனத்தில் பெரிய வேலையில் உள்ளாள் என்றும் கூறினார். தற்போது சென்னையில் ஒரு முக்கியமான ஏரியாவின் பெயரை சொல்லி அங்கு குடும்பத்துடன் வசித்து வருவதாகவும் சொன்னாள். டெய்லியும் தவறாமல் சேட் செய்வோம். வாய்ஸ் மெசேஜும் அனுப்புவாள். சில நேரம் ஆடியோ கால் கூட எனக்கு பண்ணுவாள். அருமையாக போய் கொண்டிருந்தது. எல்லா ரிலேஷன்ஷிப் போலவே முதலில் நாங்கள் நட்பாக தான் பழக ஆரம்பித்தோம். ஒரு நாள் கால் பேசும்போது கேட்டாள், ஏண்டா நீயும் நல்ல ஒரு வேலையில தான் இருக்கிற, நல்ல டைமும் உனக்கு கிடைக்குது, ஜாலியாகவும் பேசுகிற, எவளையாவது லவ் பண்ணலையான்னு கேட்டா. அதான் உனக்கு கிடைச்சிருப்பாளேன்னு கேட்டா. உடனே நான் அதெல்லாம் இல்லை, காலேஜில் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், அதுவும் பிரேக்கப் ஆயிடுச்சு. இப்போ நான் உன்ன மாதிரி அழகா எவளா கிடைச்சா சேர்ந்து வாழலான்னு நான் சொன்னேன். அவள் உடனே சிரிச்சுட்டு, ஏண்டா எருமை எப்படி ஐஸ் வைக்கிற, என்ன நீ பார்த்ததே கிடையாது, ஃபோட்டோவில் கூட பார்த்ததில்ல, அது மட்டும் இல்லை எனக்கு காலேஜ் போகிற வயசில் 2 பொண்ணுங்க இருக்காங்க, அப்படி இருக்கும்போது என் கூட வாழ்கிறாராம் அப்படின்னு சிரிச்சா. ஏன் உன் வயசு பொண்ணுங்களாம் எங்கடா போனாங்கன்னு கேட்டு நக்கல் பண்ணான். நானும் உடனே அவளுங்கெல்லாம் வேஸ்ட்டுடி, எனக்கு உன்ன மாதிரி ஒரு ஆன்டி பீஸ் தான் பிடிக்கும், I like aunties very much அப்படின்னு சொன்னேன். இதுதான் நான் அவளை முதல் முறையாக ஃபஸ்ட் டைமாக டீ போட்டு கூப்பிட்டது. அவளும் அதுக்கு ஒன்றும் சொல்லலை. சிரிச்சுட்டே சரிடா ஆன்டி லவர் அப்படின்னு ஓட்டினான். அப்புறம் கொஞ்ச நேரம் பேசிட்டு கட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அடிக்கடி கால் பேசுவோம். எங்களுடைய ரிலேஷன் இன்னும் நல்லா ஸ்ட்ராங் ஆச்சு. சேட்டிங் கம்மியாகி இப்போது கால் பேசுகிறது அதிகமாகிடுச்சு. டெய்லி பேசுகிற அளவுக்கு வந்துட்டோம். ஒரு நாள் பேசிக்கிட்டே இருக்கும்போது உன்னை பார்க்கணும் போல இருக்குது, ஃபோட்டோ காமெடின்னு சொன்னேன். இப்போவும் அவளுக்கும் என் மேலே 100% நம்பிக்கை வந்துருச்சு. இப்போ எனக்கு அவளுடைய ஃபோட்டோ ஒன்று அனுப்புனான். உண்மையை சொன்னால் நான் பார்த்ததுமே மயங்கிட்டேன். நடிகை சோனம் நாயர் மாதிரி செமையாக இருந்தாங்க. சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. நான் அவங்க ஃபோட்டோவை பார்த்தோன்னே அவங்கள புகழ்ந்தேன். நீங்கள் இந்த அளவுக்கு அழகாக இருப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, உண்மையிலேயே நீங்கள் 2 பொண்ணுங்களோட அம்மா மாதிரியே தெரியல, அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக இருக்கீங்கன்னு சொன்னேன். அவளும் வெக்கப்பட்டா. அதுக்கப்புறம் எங்கள் பேச்சு லவ் பக்கமாக போச்சு. சில சில நேரம் நாங்கள் தாம்பத்தியம் பக்கமும் போயிட்டு வருவோம். ஒரு நாள் பேசிக்கிட்டு இருக்கும்போது கேட்டேன், நாம் நேரில் மீட் பண்ணலாமான்னு கேட்டேன். பண்ணலாம் தான், பட் கொஞ்சம் யோசனையாக இருக்குன்னு சொன்னான். உனக்கு பிடிச்சிருந்தா வா, இல்லைனா விட்டுடுன்னு சொன்னேன். ஒரு 2 நாள் கழித்து பேசும்போது நாளைக்கு மீட் பண்ணலான்னு கேட்டா. நானும் மார்னிங் ஆஃபீஸ் போயிட்டு ஈவினிங் மீட் பண்ணுவோமான்னு கேட்டேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டா.
மறுநாள் நான் ஈவினிங் அவள் சொன்ன ஹோட்டலில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அவள் ஒரு 5 மணி வாக்கில் வந்தா. அப்போது நேரில் பார்த்ததுமே நான் செத்துட்டேன். என்ன ஒரு அழகு, ஃபோட்டோவை விட நேரில் இன்னும் சூப்பராக இருந்தா. அவள் வந்து என்னடா அப்படி பார்க்குறேன்னு கேட்டா. இல்லை ஒன்றும் இல்லை, ஃபோட்டோவோட நீங்கள் நேரில் ரொம்ப அழகாக இருக்கீங்கன்னு சொன்னேன். உன்னை அழகின்னு சொல்லியிருக்கக்கூடாது, அதுக்கு மேலே ஏதாவது ஒரு வார்த்தை இருந்தால் அந்த வார்த்தையை சொல்லி தான் உன்னை கூப்பிட்டுருக்கணும்னு நான் சொன்னேன். அவள் வெக்கப்பட்டா. அவள் உடனே வெக்கப்பட்டுட்டு சிரிச்சுக்கிட்டே, எருமை ரொம்ப வலியாத வா போவோன்னு உள்ள ஹோட்டலுக்குள்ளே கூட்டிகிட்டு போனான். உள்ள ஒரு கேபினில் உட்காந்து டீ ஸ்நாக்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணிவிட்டு பேச ஆரம்பித்தோம். அது ஒரு பெரிய ஹோட்டல், ஸோ நோ ப்ராப்ளம். பல விஷயங்கள் நாங்கள் பேசினோம். அவளுக்கு என் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதை வெளிக்காட்ட வெக்கப்படுறா, கொஞ்சம் தயங்குறா. அவளுக்கு ஹஸ்பண்ட் இல்லாமல் வேறு ஆள் கூட வெளியில் இதுதான் வர்றது ஃபஸ்ட்டு டைம். பல விஷயங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். இடையில சர்வர் வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணதை வச்சுட்டு போயிட்டாரு. ஸோ இனிமே ப்ராப்ளம் இல்லை, யாரும் வரமாட்டாங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு கட்டத்தில் நான் அவகிட்ட சொல்லிட்டேன், கனி என்னால் முடியலை, நீ எனக்கு வேணும் ப்ளீஸ் தங்கம்னு கேட்டேன். நான் இதை கேட்பேன்னு அவள் எதிர்பார்த்து தான் இருந்தா போல. எந்த ரியாக்ஷனும் காட்டாமல் என்னையே பார்த்துக்கிட்டு இருந்தா. நான் இதுதான் சான்ஸுன்னு அவளை இழுத்து ஒரு முத்தம் கொடுத்தேன். அவள் உடனே பயந்து எருமை யாராவது பார்க்க போகிறாங்கன்னு பயந்தா. அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை வாடின்னு இழுத்து மறுபடியும் அவளுக்கு உதட்டில் ஒரு முத்தம் கொடுத்தேன். அவளுக்கு பயமாக இருந்தாலும் ஒரு நிமிஷம் நான் அவளை விடாமல் முத்தம் கொடுத்தேன். அவள் பயந்துக்கிட்டு எனக்கு கோஆப்ரேட்டும் பண்ணாள். முடிச்சுட்டு சொன்னேன், இதெல்லாம் நம்ம ஆர்டர் பண்ணாமே இருந்திருக்கலாம் போல, உன்னுடைய உதட்டை விட இந்த கிஸ்ஸை விடவா இதெல்லாம் டேஸ்ட்டாக இருக்க போகுதுன்னு சொன்னேன். அவள் மறுபடியும் வெக்கப்பட்டு சிரிச்சா. ரொம்ப தாண்டா நீ வலிகிற, தொடச்சிக்கோ, எனக்கு ஃபீவர் வந்துட போகுதுன்னு சொல்லி என்னை ஓட்டுனான். நானும் சரி இதுக்கு மேலே பப்ளிக் பிளேஸில் பண்ணக்கூடாது அப்படின்னு ரெண்டு பேருக்கும் சேஃப்டி முக்கியம்னு விட்டுட்டேன். அப்புறமா பில் பே பண்ணிவிட்டு வெளியில் வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அதுக்கப்புறமா எங்களுடைய பேச்சு முழுக்க முழுக்க லைஃப், கேரிங், கொஞ்சிறது, ரொமான்ஸு, அப்புறம் தாம்பத்தியம், இந்த மாதிரி விஷயங்களாகவே இருந்துச்சு. ஆரம்பத்தில் பேசவே கூச்சப்பட்ட கனி இப்போ எங்கிட்ட பேசும்போதெல்லாம் கெட்ட வார்த்தையவே சகஜமாக பேச ஆரம்பிச்சிட்டா. நாங்கள் ஃபோனில் ரொம்ப செக்ஸியாக கூட பேசி கொஞ்சிப்போம். அதுக்கப்புறம் நான் டெய்லி அவகிட்ட கேட்பேன், நம்ம நேரில் ஒரு தடவை சந்திக்கலாமா, நம்ம நேரில் ஒரு தடவை சந்திக்கலாமா, எங்கேயாவது ரூம் போடட்டுமா அப்படின்னு கேட்பேன். அவள் உடனே இல்லை இல்லை இப்போதைக்கு வேண்டாம், சந்தர்ப்பம் வரட்டும் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. இப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் ஃபோன் பேசும்போது, நாளை மறுநாள் எங்கள் க்ளோஸ் ரிலேஷன்ஸில் ஒரு ஃபங்க்ஷன் மதுரையில் இருக்குது, நாங்கள் ஃபேமிலியோட போகிற மாதிரி இருந்துச்சு. இப்போது எனக்கு உடம்பு சரியில்லை, நான் வரலைன்னு என் ஹஸ்பண்டுக்கிட்ட சொல்லிட்டேன். அதனால் என் ஹஸ்பண்டும் என் ரெண்டு பொண்ணுங்க மட்டும்தான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க. நான் என்னுடைய வீட்டில் தனியாக தான் இருப்பேன்.
என் வீட்டில் என் மாமியார் இருக்காங்க. என்னுடைய பாதுகாப்புக்காக என் ஹஸ்பண்ட் அவங்கள விட்டுட்டு போகிறாங்க. இருந்தாலும் பிரச்சனை இல்லை. என் மாமியார் வயசானவங்க தான். அவங்க எப்போதுமே ரூமில் தான் இருப்பாங்க. நைட் ஆனால் தூக்க மாத்திரை சாப்பிட்டுட்டு தான் தூங்குவாங்க. அதனால் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு நான் மாடியில் தான் இருப்பேன். எங்கள் மாடி ஏறிலாம் என் மாமியார் மேலே வரமாட்டாங்க. எதுவாக இருந்தாலும் கீழே இருந்து தான் கூப்பிடுவாங்க. அதனால் நாம் ரெண்டு பேரும் மாடியில் ஜாலியாக இருக்கலாம். எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. நைட் டைம் என் வீட்டு பக்கத்தில் எங்கேயாவது இடத்துல நின்று எனக்கு ஃபோன் பண்ணு. என் மாமியார் தூங்குனதும் நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன். கதவை திறந்து விட்றேன். நீ மாடிக்கு வா. நம்ம ரெண்டு பேரும் மாடியில் ஜாலியாக இருக்கலான்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டு. அடிக்கடி வெளியே சந்திக்கலாமா சந்திக்கலாமா கேட்டுக்கிட்டு இருந்தல, இப்போ நீ கேட்ட டைமை நான் உனக்கு கொடுத்துட்டேன். நீ வந்து என்ன கிழிக்கிறேன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னான். நான் வந்து என்னுடைய டேலண்டை உனக்கு நான் காட்டுறேன் அப்படின்னு சொன்னேன். அவள் சொன்னது போலவே அவன் புருஷன் பொண்ணுங்க எல்லாருமே போன பிறகு நானும் நைட்டு 10 மணிக்கு மேலே அவள் வீட்டு பக்கத்தில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அவள் மாமியார் சீக்கிரமாகவே சாப்பாடையும் கொடுத்துட்டு தூக்க மாத்திரையும் கொடுத்து தூங்க வச்சுட்டா. ஒரு 10:30 மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணான். நானும் உன் வீட்டு பக்கத்தில் தான் இருக்கேன்னு சொன்னேன். பக்கத்தில் பார்த்து வா, ஆட்கள் நடமாட்டம் இல்லாத நேரம் பார்த்து என் வீட்டுக்குள்ளே வந்துருன்னு சொன்னான். அதே மாதிரி நான் மெதுவாக நடந்து போனேன். அவளும் வீட்டு கதவை திறந்து வச்சிருந்தா. நானும் டக்குன்னு யாரும் பார்க்காத நேரம் வீட்டுக்குள்ளே போனேன். உடனே மாடிக்கு போ அப்படின்னு சிக்னல் காட்டினான். நானும் உடனே மாடிக்கு போயிட்டேன். அவன் வீட்டுக்காரனும் பொண்ணுங்களும் வர்றதுக்கு 2 நாள் ஆகும்னு சொல்லியிருந்தா. அதனால் என்னுடைய வீட்டிலே நீ 2 நாள் மாடியிலே தங்கிக்கணும்னு சொல்லியிருந்தா. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. 2 நாள் ஆசை தீர அவளோட சந்தோஷமாக இருக்கலான்னு அவளோட வீட்டுக்கு போனேன். அவளும் என்னை மாடியில் இருக்க வச்சா. அதன் பிறகு கதவெல்லாம் பூட்டிட்டு லாக் பண்ணிவிட்டு அவளும் மேலே வந்தா. அதன் பிறகு எங்களுக்குள்ளே என்ன நடக்கணுமோ நாங்கள் நினச்சோமோ அதெல்லாம் நடந்துச்சு. மறுநாளும் அவள் கீழே போய் காலையில் விடிஞ்சதுமே அவள் மாமியாருக்கு சாப்பாடை கொடுத்துட்டு மேலே வந்துட்டா. இப்படியே சாப்பாடு செய்கிறதுக்கும் சாப்பாடு கொடுக்கறதுக்கு மட்டுமே கீழே போனாள். மற்ற நேரம் ஃபுல்லாக அவள் மேலே தான் என் கூட இருந்தா. 2 நாள் நாங்கள் ஜாலியாக இருந்தோம். அதன் பிறகு எப்படி நான் போனனோ அதே மாதிரி நைட்டு அவளுடைய மாமியாருக்கு தூங்க வச்சுட்டு எனக்கு இன்னையும் காலையில் விடிய காலையிலேயே என்னை அனுப்பி வச்சுட்டா. யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் வரலை. அதன் பிறகு அவள் என்கிட்ட சொன்னான், நான் உன்னை ஒரு டெஸ்ட்டுக்காக தான் கூப்பிட்டேன். அந்த டெஸ்ட்டில் நீ பாஸ் ஆகிட்ட. இதுக்கப்புறம் நம்ம வெளியில் அடிக்கடி சந்திக்கலாம். ஏதாவது உனக்கு தெரிஞ்ச லாட்ஜில் ரூம் போடு. தினமும் வேண்டாம், வாரத்தில் ஒரு நாள் எப்படியாவது நம்ம சந்திக்கலாம் அப்படின்னு சொன்னான். அதன் பிறகு நானும் ஒரு லாட்ஜ் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் லாட்ஜ் வச்சுருந்தார். அவரை கரெக்ட் பண்ணேன். 1 மணி நேரத்துக்கு மட்டும் எனக்கு போதும்னு சொன்னேன். அவரும் ரூம் தர ஒத்துக்கிட்டாரு. வாரத்துக்கு ஒரு நாள்னு சொன்னேன். பரவாயில்லைன்னு சொல்லிட்டாரு. அதன் பிறகு அவள் வாரத்தில் ஒரு நாள் அவள் ஆஃபீஸில் ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு சீக்கிரமே கிளம்பி வந்துடுவா. அதுக்கப்புறம் சில நாள் ஆஃபீஸில் வேலை லேட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில நாள் லேட்டாக போவாள். சில நாள் ஏதாவது ஒரு இப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி வாரத்தில் ஒரு நாள் நாங்கள் சந்தோஷமாக இருக்க ஆரம்பித்தோம். கொஞ்சம் இப்படியே சில வருடங்களும் போச்சு. அதன் பிறகு அவங்களுடைய 2 பிள்ளைங்களுக்கும் கல்யாணமும் முடிஞ்சிருச்சு. ஒரு கட்டத்தில் அவளுக்கு நான் தினமும் தேவைப்பட்டேன்.
அப்போ தான் அவள் என்னை பக்கத்திலே வச்சுக்கணும்னு நினச்சா. கொஞ்ச நாளே அவருடைய மாமியாரும் இறந்துட்டாங்க. இப்போதைக்கு வீட்டில் அவளும் அவருடைய கணவன் மட்டும்தான் இருந்தாங்க. இதனால் கணவன் மட்டும் உயிரோடு இல்லைன்னா என்னோட தினமும் அவள் சந்தோஷமாக இருக்கலாம்னு நினச்சா. அதாவது எங்கிட்டையும் சொன்னான். எனக்கும் அது விருப்பம்தான். அப்போ நான் சொன்னேன், உன் கணவனை க்ளோஸ் பண்ணிடலாமா, அவரை தீர்த்து கட்டிட்டோம்னா நம்ம தினமும் சந்தோஷமாக இருக்கலாமேன்னு சொன்னேன். அவளும் அதை தான் நினச்சிக்கிட்டு இருந்தா. நானும் அதை தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். எதுக்குமே பிரயோஜனப்படாத இவர் ஏன் உயிரோடு இருக்கணும்? இவர் இன்சூரன்ஸ் அப்ளை பண்ணியிருக்காரு, 1 கோடி ரூபாய்க்கு அப்ளை பண்ணியிருக்காரு. இவரை கதையை முடிச்சிட்டோம்னா அந்த பணம் எனக்கு கிடச்சிரும். அதனால் எனக்கு அது பிரச்சனை இல்லை. நானும் இப்போ வேலைக்கு தான் போகிறேன். என் பொண்ணுங்களுக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. இனிமேல் நோ ப்ராப்ளம், எனக்கு எந்த விதமான இடையூறும் இருக்காது. அவரை கொலை பண்ணணும் அப்படின்னு நாங்கள் திட்டமிட்டோம். அப்போ அவரை வந்து கழுத்தை நெரிச்சு கொலை செஞ்சிடலாமான்னு முதல்ல யோசித்தோம். அப்போ தான் அப்படி நாங்கள் ஏதாவது செஞ்சோம்னா அவருடைய கழுத்தில் ஏதாவது காயங்கள் வந்து நாங்கள் மாட்டிப்போன்னு முடிவு பண்ணோம். அதனால் அவரை கழுத்தை நெரிச்சு கொலை செய்யக்கூடாது, உடம்புல எந்த விதமான காயமும் இல்லாமல் அவரை கொலை செய்யணும்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ தூக்க மாத்திரை கொடுத்து சாகடிச்சலாமான்னு யோசித்தோம். இல்லை ஒரு வேளை போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது அது தெரிஞ்சிடும், வயிற்றுக்குள்ளே மாத்திரை இருக்கிறதால தான் அவர் இறந்தார் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால் மாத்திரையும் எதுவுமே கொடுக்கக்கூடாது, மருந்தோ விஷமோ எதுவோ கொடுத்து அவரை சாகடிக்கக்கூடாது. அதையும் தாண்டி வேறு ஏதோ விஷயத்தை வேறு ஏதாவது பண்ணி தான் அவரை சாகடிக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணோம். அப்போ தான் எங்களுக்குள்ள ஒரு யோசனை வந்துச்சு, ஏன் அவருடைய அந்த உறுப்பை நசுக்கி சாகடிக்கக்கூடாது, அதை நசுக்கி சாகடிச்சிட்டோம்னா யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது, உடம்புலையும் எந்த விதமான காயமும் தெரியாது அப்படின்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணோம். அதுக்காக நான் ஒரு கூலிப்படையை சேர்ந்த 2 பேரை போய் பார்த்தேன். அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. அப்புறம் நான் இந்த விஷயத்த சொல்லி என் கனிக்கிட்ட இதை சொன்னேன். 2 பேர் நைட்டு உன் வீட்டுக்கு வருவாங்க, நீ பின்பது கதவை திறந்து வச்சிரு, அவங்க வீட்டுக்கு வந்துட்டு உன் கணவனை நசுக்கியே கொலை செஞ்சுட்டு எதுவுமே தெரியாத மாதிரி போயிடுவாங்க, நீ உன் புருஷன் இறந்த மாதிரி நீ ட்ராமா போட்டு நாடகம் ஆடிரு அப்படின்னு சொன்னேன். அவளும் சரின்னு சொன்னான். நான் அப்போ அவகிட்ட சொல்லியிருந்தேன், அவங்க 2 பேர் வருவாங்க, அவங்களோட சேர்ந்து நீயும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு, அப்போ தான் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் கச்சிதமாக காரியம் முடியும் அப்படின்னு சொன்னேன். அவளும் முதல்ல சரின்னு சொன்னான். ஆனால் அந்த டைமில் 2 பேரும் வீட்டுக்கு போன பிறகு அவள் புருஷனை கொலை செய்கிறதுக்கு அவள் பயந்தா. இல்லை என்னால் முடியாது, நீங்கள் 2 பேருமே பண்ணிடுங்கன்னு சொல்லி அவள் பின்வாங்கினா. 3 பேராக சேர்ந்து பண்ணும்போது ஒருத்தர் காலை பிடிச்சிக்கிறதும் ஒருத்தர் கையை பிடிச்சிக்கிறதும் இன்னொருத்தர் வாயை மூடுனதுதான் இன்னொருத்தர் சுலபமாக அதை நசுக்கி கொலை செய்ய முடியும். ஆனால் அவள் திடீர்னு எனக்கு பயமாக இருக்குது, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி பின் வாங்கிட்டா. இதனால் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி யோசிச்சவங்க, சரி நாங்கள் 2 பேருமே இந்த கதையை முடிச்சுட்டு போகிறோம்னு சொல்லி கூலிப்படையை சேர்ந்த 2 பேருமே அவ கனியுடைய ஹஸ்பண்டை கொலை செய்ய முயற்சி பண்ணாங்க. அந்த டைமில் ஒருத்தர் அவருடைய உறுப்பை வந்து நசுக்கும் போது வலி தாங்க முடியாமல் அவர் கத்திட்டார். வாயை பொத்த அவங்களால 2 பேரும் மட்டுமே செஞ்சதால் சரியாக அவங்களுடைய வாயை பொத்த முடியல. இதனால் அவர் பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிட்டார் வலியில். அப்போ அவங்க எச்சரிக்கையாக கொண்டு போன ஒரு இரும்பு ராடை எடுத்து அவருடைய தலையில் ஓங்கி அடிச்சிட்டாங்க. அந்த டைமில் வலியால் அவர் துடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதை விட அவர் பயங்கரமாக கத்தவும் ஆரம்பிச்சிட்டாரு. அவருடைய மண்டை உடஞ்சி ரத்தமும் வர ஆரம்பிச்சிட்டு.
அப்போ கூலிப்படையை சேர்ந்த 2 பேர் பின்வாசல் வழியாகவே ஓடிட்டாங்க. அந்த சமயத்தில் இதுக்கு கனிக்கு பதட்டமாகி என்ன செய்யுதுன்னு தெரியாமல் உடனடியாக அவர் கத்துனதுமே கூச்சல் போடமே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் ஓடி வந்தாங்க. அப்போது கனி உடனே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கலாம் யாரோ மர்ம நபர்கள் வந்து என்னுடைய நான் திருடுறதுக்காக வந்திருக்காங்க, என் கணவன் வந்து அவரை தடுக்கும்போது இந்த மாதிரி தலையில் அடிச்சுட்டு ஓடிட்டாங்க அப்படின்னு சொல்லி சமாளிச்சிருக்காங்க. அவருடைய கணவனை கூட்டிகிட்டு போய் நம்ம உடனடியாக மருத்துவமனையில் அட்மிட் பண்ணோம். அப்போ மண்டை ஓடு கிராக் ஆகிருக்கு, உடனே ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 3 மணி நேரமாக ஆப்ரேஷன் பண்ணி அவரை எப்படியோ காப்பாற்றிட்டாங்க. அதன் பிறகு இது போலீஸ் கேஸ் ஆச்சு. போலீஸார் வந்து விசாரணை மேற்கொண்டாங்க. எப்படி வந்தாங்க திருடர்கள், எப்படி வந்தாங்க, என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது தெரியல, திருடங்க வீட்டில் திருட வந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது பூட்டிய வீட்டுக்குள்ளே எப்படி திருடன் வர முடியும், எப்படி வந்தாங்க, என்ன ஏதுன்னு பார்க்கும்போது பின்வாசல் கதவு திறந்துருந்துச்சு. யார் இந்த பின்வாசல் கதவு திறந்து வச்சா, என்ன ஏதுன்னு போலீஸார் தீவிரமான விசாரணை மேற்கொண்டாங்க. ஒரு கட்டத்தில் கனி மீதே போலீஸாருக்கு சந்தேகம் ஏற்பட்டுச்சு. உடனே கனியை காவல் நிலையம் அழைத்து சென்று தங்களுடைய பாணியில் விசாரணை செஞ்சாங்க. பயந்து போன கனி அனைத்து உண்மைகளையும் சொல்லிட்டாங்க. நான் என் காதலுடன் சேர்ந்து தான் என் கணவனை கொலை செய்ய திட்டமிட்டேன். கூலிப்படையை வச்சு கதையை முடிக்க முயற்சி பண்ணேன். அவருடைய ஆணுறுப்பை நசுக்கி கொலை செய்யலாம்னு நினச்சேன். ஆனால் எங்களுடைய திட்டம் சொதப்பிருச்சு அப்படின்னு சொல்லி அனைத்து விஷயங்களையும் வாக்குமூலமாக கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில் போலீஸார் என்னையும் கைது செஞ்சுட்டாங்க. தற்போது அவரை கொலை செய்ய முயன்றதால் தற்போது கனியோட சேர்ந்து நானும் கம்மி பண்ணி கொண்டுட்டு இருக்கேன். எங்களோட நாங்கள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் கூலிப்படையை சேர்ந்த 2 பேரும் இப்போ எங்களோட சேர்ந்து அவங்களும் கம்மி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.